உறவுகளுக்கு காலை வணக்கம். சவுதி அரேபியா தமாம் பாலைவனத்திலிருந்து மீண்டும் உங்கள் ஐயப்பன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க உறவுகளே? நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் வெள்ளிக்கிழமை. நானும் மச்சானும் 12 1 மணியை போல் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோம்.
Desert drive with Ram hurricane.
dessert டிரைவுக்கு போகிறோம் ஆமாம், நாங்கள் என்ஜாய் பண்ணல, எங்களோட ஓனர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் என்ஜாய் பண்ண போகிறாங்க. நாங்கள் போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக பக்கத்தில் இருக்க போகிறோம். அதான் ராம் எடுத்துகிட்டு போகிறோம். ராம் இந்த கார் வந்து நான் உங்களுக்கு பின்னாடி கேமராவில் கட்டுறேன். இது ஒரு ஹெவி வெஹிக்கிள். இது டெசர்ட்லேருந்தே ஓட்டுறதுக்கான உள்ள வெஹிக்கிள். அதில் தான் போக போகிறோம்.
பாலைவன அரக்கன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
பாலைவன அரக்கன் கூட சொல்லலாம். இப்போ பாலைவனத்து உள்ளார நடு பாலைவனத்துக்கு போக போகிறோம். இது வரைக்கும் நானே போனதில்ல, ஃபஸ்ட் டைம் போகிறேன். வாங்க, வெள்ளிக்கிழமையில வந்து இங்கே உள்ள அரபு நாட்டில் உள்ளவங்களாம் எப்படி என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்கன்னு பாலைவனத்துக்குள்ளார போய் பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராம் காரு. என்ன தினேஷ் பேர் சொன்னால் ராம் அரிக்கனா?
ஹரிக்கான்
பாலைவனத்துக்குனே ஓட்டுறதுக்கு உள்ள வெஹிக்கிள் இது. என் ஹைட்டுக்கு இருக்குது.
போகிறோம். இந்த வண்டி எடுத்துக்கிட்டு கேமரா சரியில்லை, அதனால கொஞ்சம்
வெறுப்பாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சேரு. பாலைவனத்து உள்ளார போய் எடுத்து போட்டு உட்கார்றதுக்கு.
நீ என்ன வீடியோ, நானும் அதே வீடியோ.
பாலைவனத்து உள்ளார போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுமாரி மீன், நம்ம ஊரில் மீன் போட்டி பார்த்துருப்பீங்க, ஐஸ் போட்டி. அதுமாதிரி உள்ளார ஐஸை கொட்டி வச்சு உள்ள ஃபுல்லாக கூல்ட்ரிங்க்ஸு எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறையா பேர் வருவாங்க. இந்த மாதிரி இன்னொரு 3 பாக்ஸ் இருக்குது. தூக்கி இதை வைக்க வேண்டியதாக ஒரு உள்ளார. இந்த ஐஸ் பொட்டி ஃபுல்லாகவும் இருக்குது. இது இன்னொரு பொட்டி, இன்னொரு பொட்டி முன்னாடி டோரில் இருக்குது. நம்ம காரில் பின்னாடி சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பொட்டி வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே மாட்டிட்டு நிற்கிறேன். இப்போ வந்து முன்னாடி போக வேண்டியதான் ஒரு எப்படி வர வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், 3 பாக்ஸு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்தாச்சு. இன்னொரு முக்கியமான அத்தியாவசிய அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பாக்ஸு, அது ஒன்று எடுக்க போகிறோம். ரோகலே 2 பாக்ஸு தண்ணி எடுத்தாச்சு. ஆனால் பாலைவனத்து உள்ளார எவ்வளோ நேரம், எத்தனை மணி நேரம் இருப்போம்னு தெரியாது. ஸோ நீரின் அவசியம் முக்கியங்கிறதுனால 2 பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம் ரோகலே. பேனட்டில் வச்சிட வேண்டியதான். அந்த லாஸ்ட்டில் பாலைவனம் தெரியுது பார்த்தீங்களா? அதை தாண்டி தான் இப்போ நம்ம போக போகிறோம். நேரம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே மச்சான் டைமே உள்ள
2:52 14.
2:52 ஆகுது. கிளம்பியாச்சு. இன்னும் இது எடுக்கணும், பர்ஷா எடுக்கணும். போய் அதையும் எடுத்து எடுத்து வச்சுட்டு போக வேண்டியதான். அங்கே கீழே விரிச்சு போட்டு உட்கார்றதுக்கு 2 கார்பெட் எடுத்து வச்சு வருவது. பாலைவனத்தில் ஓட்டுற வண்டி இதுதான். வண்டியெல்லாம் கிளம்பிடுச்சு. எல்லாரும் போயிட்டு இந்த நம்ம ராம் வண்டி வந்து ரிட்டர்ன் நம்மளை பிக்கப் பண்ணிட்டு போவோம். எல்லாம் பாலைவனத்து நடு பாலைவனத்துக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ காற்றடிக்கிற மிஷினு, பெட்ரோலு, திங்கிறதுக்கு டோனட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ரெண்டாவது ரவுண்டு போகணும். மதியம் நாங்கள் சாப்பிடாம வந்துட்டோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சாப்பாடு. பேரிச்சம்பழம் பிஸ்கட்டு இந்த டப்பாலேருந்து ஒன்று எடுத்து என்னாச்சு, காவா எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டாச்சு உறவுல.
ஓகே, சீக்கிரமா நீ தில்லு மிஷின் அரைச்சி தள்ளிக்கிட்டு இருக்கு, கம்பரிக்கிற மிஷின் மாதிரி.
சரி ஓகே.
இது வந்து 20 லிட்டர் can. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இருக்குது. இது காத்தடிக்கிற மிஷின். டக்குன்னு யாருக்கு இல்லைன்னா கனெக்ட் பண்ணி அடிக்கிறதுக்கு.
இது ஐஸ்
ஐஸ் பெட்டி எடுத்தாச்சு மச்சான்.
பின்னாடி
பின்னாடி வைக்கியா?
பின்னாடி உட்காரது போதுமா?
பெட்ரோல் can, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காத்தடிக்கிற மிஷினு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் பாக்ஸு.
மெயினாக எங்களுக்கான சாண்ட்விச் எடுக்க தான் இங்கே வந்தோமே ஃபர்ஸ்ட். இப்போ
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து தான் மச்சான் போயிட்டு இந்த கார்பெட்லாம் இறக்கி வச்சுட்டு வந்தாப்புல. ரெண்டாவது ரவுண்டு எங்களை அழைச்சிட்டு கொஞ்சம் ஜாமான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காப்புல. இந்த காவாலாம் இருக்க ஆள் பேருக்கு உள்ளார. தம்பி வந்து 3 சாண்ட்விச் வாங்கிட்டு வந்தாப்புல. அதை தின்னுட்டு 3 ஜூஸ் இங்கே இருந்தது.
ஜூஸ் இல்லை ஜூஸ்.
ஜூஸ், அரேபியா ஜூஸ்.
அவர் அப்படிதான் இடையில கொஞ்சம் வாய் குளறும், ஊர்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்லுவாப்புல கேட்டா.
ஆமாம், அது ஆமாம், அது சரி. அதை இப்போ சாப்பிட்டுட்டு டெசர்ட்டுக்குள்ளே போக வேண்டியதான். எப்படியோ ஒரு 2 மணி நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வேண்டியதான். போகிறப்ப மச்சான் டிரைவிங் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவர் வந்து டெசர்ட் டிரைவரு, பாலைவனத்துலேயே ஓட்டுறதுக்காக இந்தியாவில் கல்ஃப் டிரைவர் தினேஷ் இவர்.
கல்ஃப் டிரைவரு
வாங்க போவோம் பாலைவனத்துக்குள்ளார.
வீடியோ உள்ள போவோம்.
ப்ரோகளே, இதான் வந்து பார்த்தீங்கன்னா காவா. 2 ஃப்ளாஸ்கில் ஊற்றி பாலைவனத்துக்குள்ளார எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ஐயோ போய் காவா எடுத்துகிட்டு போகணும் உள்ள. டக்குன்னு நான் கடைசி நேரத்தில் மறந்துட்டேன் வேறு காவாவை எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ஒரு சாண்ட்விச் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சிக்கன் சாண்ட்விச்.
அவங்களுக்கு எல்லாம் காவாலாம் எடுத்தாச்சு. இதுதான் அரபிக் காஃபி, அரபி ஸ்வீட்டு, இதெல்லாம் அங்கே போய் குடிக்கிறதுக்கான கப்பு. டெசர்ட் உள்ள போகிறோம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஐப்பன் சீட் பெல்ட்டை போடுங்க. கீ சத்தம் கேட்குது.
ஓகே ஓகே தினேஷ், டெசர்ட் உள்ளார கிளம்பிட்டோம். ஏய் பாட்டில் சவுண்ட் கேட்குது.
ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கு. ஃபார்வர்டு இங்கே கம்மி ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கு. இதில் மாற்ற வேண்டியதில்லை.
4x4 சீட் பெல்ட் போட்டேன்.
மண்ணை பாருங்க, இங்கே பாருங்க. இப்போ ஒரு 2 கிலோமீட்டர் போக போகிறோம்.
2 கிலோமீட்டர் வருமா?
ஆமாம்,
கிளாஸ் சவுண்டு கேட்குது, உடஞ்சிடாதுல பட்டிலு.
இதெல்லாம் தேவையில்லாத பாட்டு. போதும், அந்த ரோடு போதும். போனதுக்கு அப்புறம் ஆகாது.
நம்ம சேக் கண்ட்ரியில் இருக்கணும்னா அதான் சேக் ஆகுது.
இது காமெடி.
நடு பாலைவனத்துக்கு சென்று கொண்டிருக்கிறோம், சோழ தேசத்தை நோக்கி.
ஓகே ஓகே.
வண்டி குலுங்கல் ஓவரா இருக்கு ஒரு தினேஷ், எங்களை எல்லாம் பத்திரமா கொண்டு போங்க தினேஷ்.
இதான் லேண்ட்ஸ்கேப். ஓகே ஐப்பன் சொல்லிட்டீங்களா? ஐப்பன்
என்னடா அவ்வளவு செங்குத்தா இருக்கு,
இல்லை இங்கே போண்டா.
கொண்டு போய் பள்ளத்துல தள்ளி விட்டுறாத.
என்னது என்னது என்னது?
ஆல்ரெடி நிறைய வண்டி போயிருக்கு பாய், கொய்ஸா இருக்கு. அதான் கோயிஸ் பாலைவனம்.
நான் போறப்ப இப்படி தான் போனேன். திருப்பி மறுபடியும் உங்களை எல்லாரையும் அழைச்சிட்டு போறேன்.
இருட்டுல எல்லாம் எப்படி தினேஷ்? இருட்டுல கரெக்டா வந்துடலாமா?
வீட்டில் வர்றப்ப உங்களுக்கு காமிக்கிற கரெக்டாக வர்றோமா இல்லையா?
அப்ப நம்ம இருட்டுல தான் வர போறோமா?
ஆமா.
ரொம்ப நாளைக்கு நியூஸ்ல ரொம்பன்னு தெரியல, பாப்போம்.
இந்த காமெடி போட்டு இந்த தம்பி தான் பின்னாடி உட்காந்துருப்பாப்ல. திருப்ப வர முடியல.
ஏய்
ஐவா பாருங்க, முன்னாடி ரோடு எங்க இருக்குன்னே தெரியல மக்களே.
ரோடு இப்படி தானே போனோம்.
ஆமா ஆமா அப்பா
பாருங்க பாலைவனம். வீடியோ கொஞ்சம் இப்படிதான் இருக்கும், ரோடு இப்படிதான் இருக்கு. அதனால இதுதான் பாலைவன டிரைவ்.
கோச்சிக்காதீங்க, வண்டி வந்து ஐவா இதுதான் பாலைவன டிரைவ். ஆமா மண்டார ரெண்டு அடி அடிக்குது பின்னாடி.
நல்லா இருக்கும், ஒரு அட்வென்ச்சரா இருக்கும்.
நம்மளுக்கு வழி தெரியலனா அட்வென்ச்சர் இங்க இருக்கு.
பின்னாடி கிளாஸ் எல்லாம் நிறைய உடஞ்சி போயிடும்.
சாண்ட்விச், சிக்கன் சாண்ட்விச் இப்போ வெளில வந்துரும் போல. அது ஒரு பள்ளத்தாக்கு.
இப்படியே போகலாம், ஷார்ட்டா இல்லை. ஆனால் கொஞ்சம் சுற்றி போகணுங்கிறத வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக சுற்றி போயிட்டு இருக்கோம் இப்போ.
அப்படியா தினேஷ்?
ஆமாம், இப்போ உங்களுக்காக சுற்றி போகிறோம்.
வண்டி 50ல போய் கொண்டு இருக்கிறது.
சுத்தி போறோன்னு எங்க கொண்டு விட்டு இறக்கி விட்டுறாதீங்க.
இது பாருங்க, நல்லா மணலாக இருக்கு.
ஆமா கிளாஸ் பாட்டிலாம் உடஞ்சி கிடக்கணுமா தலைஜால. இங்க கண்ணு கட்டின தூரம் நம்ம உள்ளார ரொம்ப பொதி மண்ணா இல்லையே.
பொதிமணி இறங்கி பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு?
அதோட ஷூ போட்டு வந்தா அன்னைக்கு கண்ணுக்கு தூரம் வரைக்கும் பாலைவனம் தான்.
பொதிமண்ணா
மரியாதை படத்துல தனுஷுக்கு அந்த காரை கொடுத்தா அழகா தப்பிச்சு வந்துருப்பாப்ல.
பெட்ரோல் போடாம விட்டுருப்பாங்க.
கேன்ல வாங்கி வச்சுக்க வேண்டியதான்.
ஏய் பின்னாடி can petrol வேற இருந்துச்சுப்பா.
ரொம்ப போட்டு குளுக்காத.
சாப்பாடோட சேர்ந்துட போதும்.
சாப்பாடு முன்னாடி தான் இருக்கு.
சாப்பாடு இருந்தா
வீடியோ உள்ள போகிறோம்.
வீடியோ நம்ம ஆஃப் பண்ண போறோம். அம்மா ஒரு காராக கிடக்காங்க தான் போக போகிறோம். வாங்க இறங்கிட்டு வீடியோ எடுப்போம். ரொம்ப நேரம் ஆடி ஆடி போயிட்டு இருக்க வண்டி.
ஓகே வந்துட்டோம்.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நடுப்பாளையத்துக்கு வந்துட்டோம். இந்த இருக்கிற மாதிரி இருங்க பாய். இப்போ எடுத்துட்டு இருந்த ஜாமான்லாம் இறக்க வேண்டியதான். இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன் ஒரு வழி.
இது பேர் என்ன? கீழே விற்கிறது பேரு படத்தா பேரு.
பர்ஷா உறவுகளே, நடு பாலைவனத்துலேருந்து ஐயப்பன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டி விளையாண்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. போயிட்டு இருக்க வண்டி. நாங்கள் அந்த ஜாமா சேர்லாம் எடுத்து இந்த ராமு உள்ளார வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ராமு வண்டியை நானும் தம்பி ராகவனும் தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். பயங்கரமாக இருக்குது. ஒரு 15-20 சேர் இப்போ தான் உள்ளார மடக்கி வச்சோம். எல்லோரும் விளாண்டுட்டு இப்போ தான் போனாங்க. அந்த டக்கி பைக்கு ஒன்று கவுந்தது, எல்லாம் பயந்துட்டு கொஞ்சம் கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம அடுத்து கிளம்ப வேண்டியதாக, ஏன்னா மணி ஆகிட்டு இருட்டு தான் கொஞ்சம் சிரமமாயிடும். போக வேண்டியதான். இந்த அவங்க போகிற அச்சிலே போயிட வேண்டியதான் நம்மளும். பயங்கரமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா குப்பை கீஸு, இந்த டிஷ்யூ, டீ குடிச்ச கப்பு எல்லாமே இதில் இருக்குது. இது இங்கே குப்பையெல்லாம் போட்டுட்டு போகக்கூடாது, அது வந்து சட்டப்படி இங்கே குற்றம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீஸில் அள்ளி போட்டு நம்ம இருக்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உள்ள குப்பை தொட்டியில் போடணும். உள்ள உள்ள வச்சிருவோம். ஆமாடி தம்பி, பர்சாவை சுற்றிட்டியா? தூக்கி வச்சிருமா? புரோங்களே, அந்த பர்சா, அந்த படுதா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேரு எல்லாத்தையும் நம்ம வண்டியில் அள்ளி போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கிளம்புன இடத்துக்கு திரும்ப போக வேண்டியதுதான். இது என்னது திங்கலாமா?
தானே தானே புதுசு தான். அது இடையில எழுதியிருக்கு பாரு, அரபியில் எழுதியிருக்கான படிக்க தெரியாது.
பன்னு எனக்கு பிடிக்காது இது. நீ சாப்பிடு. இப்போ வந்து ராம வந்து டெசர்ட்டில் நம்ம ஓட்ட போகிறோம். டெசர்ட்லேருந்து கிளம்ப போகிறோம். கிடா ஆட்டு தலை இதான் லோகோ இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா. நடுப்பாளையத்துலேருந்து கிளம்ப வேண்டியதான் ஒரு வழி. தம்பி வந்து இப்போ என்ன ஒளிப்பதிவு செய்வாப்புல. போலாமா?
ம்
டீல தானே போனோம்.
ம் இது ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் தானே.
நான் உழுவுது
அது வந்துட்டு போதும்.
அங்கே போய் பொறிக்கல, அதனால நம்ம தான் பொறுக்கணும்.
ஆமாம்,
என்ன அழகாடு லாஸ்ட்லேருந்து எப்படிடா உழுது போடுறா.
அது வந்துட்டு
இப்படி கொஞ்சம் குதிச்சு குதிச்சு குதிரை மாதிரி தான் போவோம். என்ன பாலைவனம் ரோடு அப்படி. போயிருக்காங்க, நான் நச்சு தானே போகணும். போயிருக்காங்க. நம்ம குரூப்பா
வந்துட்டு தான் ஃபுல்லாக எடுத்தோமா? ஆ பரவாயில்லையா?
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்துலேருந்து நம்ம மஜ்ரா வந்துட்டோம். ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. தம்பி எப்படி இருந்தது?
அருமையாக இருந்துச்சு.
ம் ஆமாம், அதாவது பாலைவனம் மேடாக இருக்குது.
உயிர் பயத்தை காமிச்சிட்டாங்க இடையில.
அப்படி வந்து இறங்கும் போது ஒரு பெரிய பள்ளத்தில் இறங்குற மாதிரி ஃபீல் ஆனிச்சு.
பாதை இருக்குன்னு பார்த்தா குழியா இருக்கு. குழி குழி.
சைடில் இடிக்க மாத்துக்குது படுதா இடிச்சாலும் இடிச்சு தள்ளி விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்களே தம்பி.
ஒன்றும் பண்ண முடியாது.
ட்ரெயின் பண்ணி கொடு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் ஓட்டுற சுசுக்கி பைக். இதெல்லாம் எடுத்து இப்போ உள்ளார அடுக்கி வச்சு படுதா போட்டு மூடணும். இதுதான் இப்போ நம்மளுக்கு ஒர்க்கு டாஸ்க்கு. நாலு வந்து பாலைவனத்தில் தான் ரைடு போயிட்டு வந்து இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க குடோனில்.
வண்டி உள்ள எடுக்கிற மண்ணை காட்டி எவ்வளோ பிறண்டு.
இனிமேல் அடுத்து இந்த வண்டிக்குள்ளே தான் நிறைய மண் இருந்து ஃபுல்லாக மண். நேரம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக 7 மணி ஆகுது. டீ எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. டீ ரெடி பண்ணி குடிச்சிட்டு கறி வறுத்துட்டு இருக்காங்க வெளியில். சாப்பிட்டுட்டு தான் உறவுகளே கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க என்னென்ன டீ போடுறாங்கன்னு பார்ப்போம். இது வந்து நம்ம ஊர் வேற காப்பியா தினேஷு?
வர காப்பி,
வேற காப்பி. இது காவா Arabic coffee.
அரபிக் காஃபி.
இது கம்பல்சரி அவங்க குடிச்சே அவங்க, இது இல்லாமல் அவங்க இருக்கவே மாட்டாங்க.
அதை பாபா, அதை லாசம் பிரியகா பாபா.
அதான் லாசம் சிறப்பு. இது வந்து அது வந்து சுடு தண்ணி.
அது வெந்நீர், எல்லாரும் குடிக்காம இருக்க மாட்டாங்க. இது காவா போடுறதுக்கு உள்ள தண்ணி இதில் தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்குவாங்க.
இதுலேயே தண்ணி.
அப்புறமா தான் இதில் மாற்றுவாங்க.
அப்படியா தினேஷ்?
அது வந்து கரக்.
இதுதான் நம்ம ஊர் டீ. என்ன தினேஷ்?
இங்கே வந்து கரக்குன்னு சொல்லுவாங்க. அதிலே அதனின்னு சொல்கிறது சேம் கரக் மாதிரியே இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Very good Dinesh. இந்த கிச்சன் வடிவமைப்பு பாருங்கள், ஒரு அருமையாக இருக்குல்ல. எத்தனை கரண்ட் அடுப்பு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 2, 4, 6, 8, 10, 12, 14. அந்த ஒரு லாஸ்ட்டில் ஒன்று இருக்குது 15. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் அடுப்பு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களே ஆட்டு ஈரல். இந்த ஈரலை வந்து பார்த்திங்கன்னா கடாயில் போட்டு பரட்டுவாங்க. பரட்டி வெளியில் மட்டன் வறுத்துட்டு இருக்காங்க, அதில் போட்டுருவாங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு இருக்கும், அதுதான் எண்ணெயாக மாறும். எண்ணெய் இதுக்காக வறுக்கிறதுக்கு தனியாக ஊற்ற மாட்டாங்க. கரெக்டாக தினேஷு? இந்த இருக்கு பாருங்க பாருங்க கொழுப்பு அப்படியே எண்ணெயாக மாறிடும். கொஞ்சம் சூடு ஏறினோன்னே கட்டுறா இருங்க.
நடசாத்து நடசா.
அதை ஈஜி சோம் கோயிஸ்
هذا الحين فوق اللحمة.
பர்ரா
برا السميرة يقولها فوق اللحم. نجهزها له هكذا شوية. ولا لا؟
كويس؟
آه.
خلاص كويس هذا الحين لا شوية؟
كويس.
சரி, ஒரு வழியாக வெளியில் மட்டன் வறுத்துட்டு இருக்காங்க. வாங்க அதையும் போய் பார்ப்போம். அதில் தான் இதை மிக்ஸ் பண்ணுவாங்க. உறவுகளே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மட்டன் சாப்பாடு. இதில் அந்த சீஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில்லி, கோரியண்டர் லீவ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. மிக்ஸ் பண்ணி சிக்கனை பரட்டிகிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்டில் சாங் ஓடுதுங்கிறதுனால காப்பிரைட்ஸ் வருங்கிறதுனால இதில் வாய்ஸ் ஓவர் கொடுத்து மியூசிக் கொடுத்துருக்கோம் உறவுகளே. அந்த ஈரலையும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு ஈரல் இதில் தான் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க உறவுகளே. பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கறியை டேஸ்ட் பண்ணிட்டு தான்.
واو ماجد، شوف ماجد بعد ما خلصنا.
இருக்கிற குபூஸ் திங்க வேண்டியதான்.
आईफोन कहाँ थे अभी तक?
किधर जाएगा यार, क्यों नहीं कॉल करेगा?
எடுத்துக்கிட்டு தக்காளி ஒன்று எடுத்து
அதான் போய் குப்பூஸ்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோவில் அவ்வளோ இது இருந்தது, முடிச்சு போயிட்டா எல்லாம்.
தின்னுட்டாங்க பாஸ்.
பாஸ் எல்லாம் தின்ட்டாங்க பாஸ்.
வரட்டா.